தம்பி பிரபாகரன் வெற்றி பெற்றது உறுதி, ஆனா தோல்வி தோற்கடிக்கப்பட்டார் என்பதும் உறுதி. collector வந்து சொல்றாரு, எல்லாருமே விட்டு கொடுத்துட்டு போங்க, என்ன எனக்கு ப்ரெஷரு, என்னால முடியாது அப்படின்னு சொல்றாருன்னா அப்ப என்ன, எல்லாரும் ஓட்டுக்கு காசு கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. அவர் தோல்வி அடையல, தோற்கடிக்கப்பட்டுள்ளார். அவரு என்ன காரணம்னு சொல்றதை விட இங்க இருக்க கூடி இருக்கிறவங்க வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது ஆண்டு காலமா அவரோட பயணித்துவங்க. அவரை பார்க்க வரும்போதே நாங்கெல்லாம் ரசிகர் மன்றம் தொடக்க காலத்துல வரும்போதே தம்பி சாப்பிட்டீங்களான்னு கேட்டுட்டு தான் எங்களை கூப்பிட்டு ரசிகர் மன்றமே ஆரம்பிக்க வச்சார். அவர் வந்து அவர்கிட்ட பஞ்சாயத்துக்கு வந்தாலும் அல்லது உதவி கேட்டு வந்தாலும் அல்லது அவரை பார்க்க வந்தாலும் அவர் சொல்ற முதல் வார்த்தை சாப்பிட்டீங்களா, முதல்ல சாப்பிட்டுட்டு வந்து பேசுங்கன்னு சொல்லுவார். அதான் captain புரட்சி கலைஞர் captain அவர். ஏன்னா நீங்க சொல்றீங்க நீ நூத்தி எழுபது நாளாண்டு நூத்தி எழுபது ஆண்டுகளா மேலாவும் இங்க அன்னதானம் வழங்கப்படும் என்பதை அந்நியார் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. இந்த யுகம் இருக்கும் வரை, அதாவது இன்னைக்கு அந்நியார், இன்னைக்கு இருக்கிற nallathambi குமார், அதாவது இன்னைக்கு வந்திருக்க ஜோதிலிங்கம், திருச்சி மாவட்டம்லாம் வந்துன்னு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி எங்களுக்கு பின்னாடி எங்களுடைய வாரிசுகள், தலைவர் அந்நியாருக்கு பிறகு தம்பி பிரபாகரன் அவருடைய வாரிசுகள், இது தொடரும். இங்க வந்து அன்னதானம் வழங்கப்பட்டு கொண்டே இருக்கும். அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. நாங்கெல்லாம் வந்து லட்சக்கணக்கான ஓட்டுல தான் தோத்துருக்கோம். தம்பி வந்து சொற்ப வாக்குல தோ தோற்கடிக்கப்பட்டுள்ளார். அவர் தோல்வி அடையல, தோற்கடிக்கப்பட்டுள்ளார். அவரு அவருக்கு வந்து அந்நியார் சொன்னது போல பதிமூணாவது சுற்று வரல எண்ணி இருக்காங்க. பதிமூணாவதுக்கு பதினாலு பதினஞ்சுன்னு தொடரணும்ல, எதுக்கு அதை செய்யல? எல்லாரும் ஓட்டுக்கு காசு கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கு பார்த்தா அந்த வெற்றி பெற்ற வேட்பாளர் வந்து வாக்கென்றவங்களுக்கே காசு கொடுத்து இந்த வேலையை பண்ணியிருக்காருன்னு சொல்றாங்க. இது என்ன இது என்ன மாதிரி வேலைன்னு பாத்துக்குங்க. அப்போ தலைவருடைய குடும்பமே தமிழ்நாட்டுல இருக்கக்கூடாது, அரசியல்ல வரக்கூடாது. தலைவருடைய வாரிசான தம்பி பிரபாகரன் ஜெயிச்சா தலைவர் விட்டு சென்ற பணிகளை தொடர்ந்து செய்வதற்கு தான் அவர் வாய்ப்பு கேட்டாரு. நாங்க ஒன்றும் கொள்ளை அடிக்கிறதுக்கோ அல்ல சொகுசு வாழ்க்கை வாழறதுக்கோ தம்பி பிரபாகரனை நிக்க வைக்கல. மக்களுக்காக பணி செய்வதற்காக தான் தம்பி பிரபாகரன் அங்க நிறுத்தப்பட்டார். அவர் வெற்றி வாய்ப்பு தந்திருந்தா இன்னைக்கு மக்களுக்கு உண்டான பணி அவரு தொடர்ந்து இருப்பார். உண்மைதாங்க. அந்நியார்கிட்டயே அந்த பதில் வந்துச்சு இல்ல. அங்க உக்காந்துருந்த சீஃப் ஏஜென்ட், ஏஆர்ஓ, எங்க அதிகாரிங்க எல்லாருமே இருக்காங்க. collector வந்து நான் போன் ஆஃப் பண்ண போறேன், எனக்கு ஏகப்பட்ட ப்ரெஷரு, என்னால எதுவும் வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாருன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க. ஒரு கலெக்டரையே மிரட்டி இருக்காங்க. அதாவது சொல்ல போனா உள்ளாட்சி தேர்தலில் தான் இந்த வேலை பண்ணுவாங்க. யார் ஆளுங்கட்சியா இருக்கா அவங்க தான் பண்ணுவாங்க. எதுவும் எதிர்கட்சிக்கு ஒரு ரெண்டு சீட்டு கொடுப்பாங்க, அது கீழே இருக்கிற ஒரு கட்சிக்கு ஒரு சீட்டு கொடுப்பாங்க. ஆளுங்கட்சியே முழுசா வெற்றி பெறணும்ட்டு யூகத்தை வகிச்சு collector ஆபீசர் எல்லாம் கையில வச்சுன்னு பண்ணுவாங்க. அது மாதிரி இவங்க ஒன்னுமே தேர்தல் நடந்துட்டே இருக்குது. ஒரு எல்லா இடமும் முன்னிலையில இருக்கிறப்ப முதலமைச்சர் வெளியே சொல்றாரு, நாங்க வந்து நாற்பது இடமும் ஜெயிச்சிட்டோம்னு சொல்றாரு. collector வந்து சொல்றாரு, எல்லாருமே விட்டு கொடுத்துட்டு போங்க, என்ன எனக்கு ப்ரெஷரு, என்னால முடியாது அப்படின்னு சொல்றாருன்னா அப்ப என்ன, தம்பி பிரபாகரன் வெற்றி பெற்றது உறுதி, ஆனா தோல்வி தோற்கடிக்கப்பட்டார் என்பதும் உறுதி. ஏங்க தலைவரை மாதிரியே சொல்றாருங்க தம்பி பிரபா. நீங்க மறுபடியும் ரீகவுண்டிங் வைங்க, அந்த ரீகவுண்டிங்ல நான் தோல்வின்னு சொன்னா நான் ஏத்துன்னு போறேன்னு சொல்றாரு. இதை விட என்ன பதில் சொல்வார் அவரு? சின்ன பிள்ளையா இருந்து இந்த மக்களுக்கு பணி செய்யணும்னு வராரு. அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா அவர் வேலை வேலை செய்வார் மக்களுக்காக. ஆஹ் இல்ல நல்லா ஒர்க் பண்ணாங்க எல்லாரும். எங்களோட தோளோடு தோள் நின்று அண்ணனாகவும் தம்பியாகவும் எங்களோட இருந்து ஒர்க் பண்ணாங்க. இது இது வந்து நாங்க தோற்க தோற்கடிக்கப்படல, மக்கள் தான் தோற்கடிக்கப்பட்டனர். இல்லைங்க, எல்லா இடமும் நல்ல மாதிரி போயினுக்குதுன்னு தானே சொன்னாங்க. நாங்களா நாங்க தான் எதிர்த்து கேள்வி கேட்கிறப்ப கலெக்டரே வந்து ஏந்து வெளியே ஓடியார, கலெக்டராலேயே முடியல, அரசுகிட்ட கை கட்டி சம்பளம் வாங்கி வேலை செய்யறவரு அவராலேயே முடியலன்னு ஓடியாருன்னா கட்சிக்காரங்க என்ன செய்வாங்க? அதெல்லாம் அந்நியார் அடுத்த கட்டம் அதெல்லாம் பண்ணாங்க. போலீஸை வச்சு எல்லாரையும் வெளியே அனுப்புனாங்க, எல்லாம் பண்ணி தான் அனுப்பி விட்டாங்க. அதனால இப்போ எங்க அந்நியார் அடுத்த கட்ட முடிவுக்கு அந்நியார் அவங்க முடிவு எடுப்பாங்க. இருக்கு, ஏதோ சொல்லியிருக்காங்க. election கமிஷன் அறிவிச்ச உடனேயும் அந்த வேலையை நாங்கள் பார்ப்போம்.
நேற்று ஞாயிற்றுக்கிழமை சுமார் ஒரு மூவாயிரம் பேரும், மூவாயிரம் மூவாயிரத்துல நாலாயிரம் பேரும், திங்கட்கிழமை ஒரு மூவாயிரம் பேரும், இன்று ஒரு நாலாயிரத்துல ஐயாயிரம் பேரும் அன்னதானம் போட்டுள்ளோம். இதே போல நாளைக்கும் எங்களுடைய துறையூர் சட்டமன்ற தொகுதி சார்பாக அன்னதானம் நடைபெறும். இந்த உலகத்துக்கே அன்னதானம் வழங்கிய எங்களுடைய அன்னதான பிரபு அவர்களுக்கு எங்களுடைய வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக அன்னதானம் வழங்குவதற்கு எங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கப்பட்டுள்ளது. இதற்கு எங்களுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் திருமதி அன்னி அவர்களுக்கு நாங்கள் நன்றியை கூறிக்கிறோம். இது வந்து ஒரு தெய்வத்துக்கான தான், இது ஒரு ஆலயத்துக்கு ஒன்று தான். இது வந்து எங்களுக்கு வந்து சமாதி கிடையாது, எங்களுக்கு கேப்டனுடைய ஆலயம் இது. இந்த நூத்தி எழுபத்தஞ்சு நாள் சொல்றது வந்து இந்த யுகம் இருக்கும் வரை, எங்களுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் சொன்ன மாதிரி இந்த யுகம் இருக்கும் வரை இந்த அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் என்பதை திருச்சி வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து தரப்பு மக்களும் ஜாதி மதம் பேதமற்ற அனைத்து மதத்தின் சார்பாகவும் அனைவரும் வந்து வணங்கக்கூடிய ஒரே தலைவர் எங்களுடைய captain அவர்கள் தான். அதனால இதை எப்படி எந்த மாதிரி வடிவமைக்க முடியும் என்பதை எங்களுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் திரு அன்னி அவர்கள் முடிவு செய்வார்கள்.
அனைத்து மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் அவரு.